அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. நான் இதுதான் வள்ளலார் கிளாஸில், ஐயாவோட கிளாஸில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன். ஆனால் உண்மையாகவே இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணிட்டா போல் எனக்கு தோணுது. இப்போ வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு மன திருப்தி, ஒரு அந்த தியானம், அந்த ஜோதி தரிசனம்லாம் கொடுத்த அந்த தியானம்லாம் பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம உடம்புக்கு வேண்டியதை அதுக்கு எக்ஸசைஸ் காலையிலேயே கொடுத்து அதெல்லாம் கற்றுக் கொடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு இந்த மெடிடேஷன், அதுக்கப்புறம் பாராயணம், அதெல்லாம் முடித்து நம்ம உடம்புக்கு நம்ம சோலுக்கு என்ன வேணுன்றதை அவங்க தத்ரூபமாக அதை கற்றுக் கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஈர்ப்புனா, சின்ன குழந்தையிலேருந்து நம்ம வயசானவங்க, எங்களை விட வயசானவங்களும் எல்லாமே வந்து கலந்துக்கிற அளவுக்கு இருக்குது. இது வந்து மன திருப்தியாக இருக்குது, ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, மன நிறைவோடு இருக்குது.